Lovable subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் உங்களுக்கு எடுத்துட்டு வந்திருக்க கண்டென்ட் என்ன அப்படின்னா, இன்வெஸ்ட் பண்ண போறீங்களா, சீக்ரெட் ஒன்னு சொல்ல போறேன், எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக. சோ உங்களோட ROI பெட்டரா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல கம்ப்ளீட்டாவே உங்களுக்கு ஒரு சீக்ரெட் தான் சொல்ல போறேன். எந்த லொக்காலிட்டியில எந்த சைட்ல இன்வெஸ்ட் பண்ணனா ஹையர் ரிட்டர்ன்ஸ் வரும் அப்படின்றதான் இன்னைக்கு இந்த வீடியோட சீக்ரெட் கண்டென்ட். என்ன அப்படின்னாக்கா, கடந்த சில வருஷங்களாவே கோல்டோட ரேட் தாறுமாறா ஏறிட்டு இருக்கு. அதனால நான் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து கோல்ட்ல பண்றேன் அப்படின்னு சொன்ன ஆள்ல நீங்க ஒருத்தரா இருக்கலாம். ஆனா உங்களோட கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளவு ஏறி இருக்கு அப்படின்றதுக்கு அகேன்ஸ்டான உங்களோட லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பாத்தீங்கன்னா எப்பவுமே லேண்ட் நம்பர் 1 தான் ரேஸ்ல இருந்துட்டே இருக்கு. இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போற ஒரு சீக்ரெட் என்ன அப்படின்னாக்கா, சில ப்ராப்பர்ட்டிஸ் சில லொகேஷன்ஸ்ல இருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டிஸை நீங்க வாங்கி போட்டீங்க அப்படின்னா உங்களோட ரிட்டர்ன்ஸ் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட், உங்களோட ROI அது கண்டிப்பா மல்டி ஃபோல்ட்ஸ்ல எடுத்துட்டு போன்றதுல எந்த டவுட்டும் இல்லை. அந்த மாதிரியான சைட்ஸ்ல இன்னைக்கு ஒரே ஒரு சைட்டை பத்தி மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த சைட் எந்த இடத்துல வருது அப்படின்னாக்க chennai யோட சவுத் சைடு. இந்த சவுத் சைடை பொறுத்த வரைக்கும் 6 முக்கியமான ஃபேக்டர்ஸ் பத்தி நான் டெஃபினட்டா பேசி ஆகணும். இது கண்டிப்பா என்டையர் chennai யோட மொத்த டிராபிக்கை 70% ஹேண்டில் பண்ற ஒரு ரோடு. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அது GST road. GST road மேல இருக்கிற ஒரு லொகேஷன்ல தான் இன்னைக்கு நம்ம சைட் வாங்குற பத்தி பார்க்க போறோம். பிளாட் ஐட்டம் நம்பர் 1 பத்தி நம்ம பேசிட்டோம். GST ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. நம்ம நெக்ஸ்ட் டு தாம்பரம் அப்படின்றது ரொம்ப ஹையர் ரேஞ்சில் டெவலப் ஆயிட்டு வருது because of Kilambakkam. Number 2 clear. Number 3, இதுல கிளாம்பாக்கம்க்கு அடுத்ததா இந்த சைட் வருது அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிளாம்பாக்கம்க்கு அடுத்தது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கெஸ் பண்ணிருப்பீங்க, இது கூடுவாஞ்சேரி தான் அப்படின்றது. கூடுவாஞ்சேரியில இந்த சைட். நாலாவது பாயிண்ட், இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ஆன் ரோட் சைட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு. அஞ்சாவது பாயிண்ட், இந்த சைட்ல மொத்தமா இதோட டோட்டல் எக்ஸ்டென்ட் அப்படின்னு பாக்குறப்ப 50 ஏக்கர் எக்ஸ்டென்ட்ல இந்த சைட் பண்றாங்க. ஆறாவது பாயிண்ட், இதோட ரேட்டு கரண்ட் மார்க்கெட் ரேட்டை விட கீழே இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஸோ இந்த 6 ஃபேக்டர்னாலையும் இந்த சைட்ல உங்களோட ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பா பிச்சுக்க போகுது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிட் பேக் அண்ட் ரிலாக்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல நிறைய வீடியோஸ் நம்ம தந்திருக்கோம். அந்த வீடியோஸ்ல நிறைய சைட்ஸை பத்தியும் நம்ம சொல்லியிருக்கோம், அதோட க்ரோத்ஸை பத்தியும் சொல்லியிருக்கோம். அதுல இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர் என்ன அப்படின்னா, கூடுவாஞ்சேரியோட நெல்லிக்குப்பம் ரோட்ல கிடைக்காத விலையில இந்த சைட் என்ன ரேட் கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம் ரோட்ல இன்னைக்கு கிடைச்சிட்டு இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? 4500 ரூபாயில இருந்து 7000 ரூபாய் ரேட்ல இன்னைக்கு நெல்லிக்குப்பம் ரோட்ல சைட்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அப்படின்னா இந்த சைட்டை வந்து என்ன ரேட்க்கு தராங்க அப்படின்னு கேட்டாங்க, 2200 ருபீஸ்க்கு தராங்க. ஒரு மிகப்பெரிய சைட்டோட கம்ப்ரைஸ் பார்ட் ஃபேஸ் 1 2 3 4னு முடிச்சிட்டாங்க. அஞ்சாவது ஃபேஸ் இப்போ பண்ணிட்டு இருக்காங்க. இதுல அடுத்த ஃபேஸும் அடுத்தது ஓப்பன் பண்றதுக்கு தயாராயிட்டு இருக்காங்க. அடுத்த ஃபேஸ்ல நமக்கு north facing, east facing, corner plots இதெல்லாம் கிடைக்கிறதுக்கும். நம்ம பிளாட் செலெக்ஷன் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்மளோட ரிட்டர்ன்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா இருக்கணும் அப்படின்னா பிளாட் செலெக்ஷன் நல்லா இருக்கும். பிளாட் செலெக்ஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டா என்ன கேட்டீங்கன்னா ஒரு ஈஸியான டிப் சொல்லுவேன். எந்த சைஸ் ஆஃப் the road வந்து நல்லா இருக்கு. எங்க அங்க வந்து வீடு ரெடியா இருக்கு. அது பக்கத்துல ஒரு வேளை இருந்து அந்த இடத்துல பிளாட் வாங்கணும்னா நம்மளோட பிளாட்டும் ஸ்பீடா அப்ரிஷியேட் ஆகுன்றது ஒரு முக்கியமான டிப்ஸா நான் உங்களுக்கு சொல்லி. இதுல ஃப்ரண்ட்ல ஃபேஸ் 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. அதுலயும் பிளாட்ஸ் அவைலபிளா வச்சிருக்காங்க. ஆனா நீங்க கேட்கிற மாதிரி 5000 ஸ்கொயர் ஃபீட்டோ 10,000 ஸ்கொயர் ஃபீட்டோ அவங்களால தர முடியுமான்னு தெரியல. ஆனா இது எல்லாத்தையும் கைட் பண்றதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் இருந்தாருன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு எக்ஸ்பர்ட் ஒருத்தரோட நம்பர் தான் நான் இப்ப ஸ்கிரீன்லயும் கொடுத்துருக்கேன். அவர்கிட்ட நீங்க கூப்பிட்டு பேசுற பட்சத்துல கண்டிப்பா உங்களுக்கு உங்களோட ரிட்டர்ன்ஸை மல்டிஃபோல்ட்ஸ் ஆக்குறதுக்கான கைட்லைன்ஸ் கிடைக்கும்னு நான் நம்புறேன். நீங்களும் டைரக்டா அவரை கூப்பிட்டு பேசிப்பாரு. ஸோ இப்பவே நீங்க கூப்பிட்டு பேசுனீங்க அப்படின்னாக்கா நல்ல பிளாட்ஸை சூஸ் பண்றதுதான் ரியல் எஸ்டேட்ல ரிட்டர்ன்ஸ் அதிகமா எடுக்கிறதுக்கான வழி நான் நம்புறேன். நீங்களும் அதே தான் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். டெஃபினட்டா இது மாதிரியான ஒரு பிளாட்ல நீங்க ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் டு 10,000 ஸ்கொயர் ஃபீட் எடுத்து பிளாக் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னாக்கா அனதர் 5 to 10 இயர்ஸ்ல உங்களோட ரிட்டர்ன்ஸ் கண்டிப்பா மல்டிஃபோல்ட்ஸ்ல இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. Keep subscribing and வாட்சிங் our channel. Thank you for வாட்சிங் our channel.